போட்டீங்க பாருங்க வெற்றி.
மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக ஆதி திராவிட நலக்குழு சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. என் சுரேஷ் அவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்.
கூப்பிடுங்க வேகமா செந்தில்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நல்லதொரு நிகழ்வு. டெல்டா தேவேந்திர விடுதலை இயக்கத்தின் சார்பாக திராவிட நாயகர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற நல்ல ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் தலைமையேற்று நடத்தி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற டெல்டா தேவேந்திர விடுதலை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி ரா வெற்றிச்செல்வன் அவர்கள் இந்த நிகழ்வில் நம்மோடு கலந்து கொண்டு தன்னுடைய பெயரை போட்டிருந்தாலும் அழைக்கவில்லை என்ற ஒரு காரணத்தை சொல்லி மழுப்பாமல் நானும் உங்களோடு எப்போதும் தோளோடு தோள் நிற்பேன் என்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் MC Shanmugaiah அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் ராஜதுரை அவர்களை, ஒன்றிய குழுவின் உறுப்பினர் திரு என் சுரேஷ் அவர்களை, கருத்துக்களை நல்கி அமர்ந்திருக்கின்ற VAO திரு முனிசாமி அவர்களை, திரு அறிவழகன் அவர்களை, மகேஸ்வரன் அவர்களை, பொறுப்பாளர்கள் மூர்த்தி அவர்களை, முத்துராஜ் அவர்களை, செந்தில்குமார் இருக்கின்ற டி ராஜா அவர்களை மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற தேவேந்திர குலத்தினுடைய நம் இன சொந்தங்களை, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பான மாலை வணக்கம். நல்ல மாலை பொழுது, மணி 8:15 ஆயிடுச்சு. இந்த பக்கம் எங்கள் அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா எல்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் என் அருமை அம்மா, பெரியம்மா, சின்னம்மா, அக்கா, தங்க, என் தம்பிமார்கள் எல்லாரும் அமர்ந்திருக்காங்க. என்னன்னாலும் பெண்களுக்கு எப்பவுமே சுமைகள் என்பது அதிகம்தான். இங்க உள்ள என் அண்ணன் தம்பி சித்தப்பா மாரெல்லாம் வீட்டுல வேலை பார்த்துருப்பானா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அவர் என்ன வேலை பார்த்துருப்பான்னு நம்ம அதுக்குள்ள போக வேணாம். ஆனா என் சின்னம்மா பெரியம்மாலாம் கேட்டு பார்த்தோன்னா வீட்டுல போனோன்னு இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்யணும், பேரன் வீட்டிலேருந்து வந்திருப்பான், வீட்டுக்கார் வீட்டுக்கு வந்துருவாரு, சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், இல்லை இங்கேருந்து சாப்பிட்டு வீட்டுக்கு வேகமாக போகணும், இப்படி பல்வேறு வேலைகளை மண்டைக்குள்ள வச்சிருந்தாலும் இந்த நிகழ்வில் நானும் கலந்து கொள்வேன் என்று இங்கு பெருமையோடு வந்து அமர்ந்திருக்கின்ற என் அருமை தாய்மார்களுக்கும் அருமை சகோதரர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம பசங்க, குட்டி பசங்களாம் உட்கார்ந்துருக்காங்க. உண்மையில பார்க்கும்போது எனக்கு மன மகிழ்ச்சியை தருகிறது. நான் பொதுவா எல்லா கருத்துக்கும் பதில் சொல்ல விரும்ப மாட்டேன். ஆனால் சில கருத்துக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று என்னுடைய உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கும். நான் கூட அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் நான் நினைக்கிறதெல்லாம் இங்க சொல்லவா அப்படின்னு கேட்டேன். டேய் அப்படின்னாரு. நீங்க எல்லாருமே மீடியா கவரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. தொலைபேசியில முழுசும் ரெக்கார்டு போட்டு இன்னைக்கு ஃபுல்லா ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நான் ஒரு கருத்தை மாற்று கருத்தாக பதிய வைக்கிறேன் என்று இங்கே பேசியவர்கள் எண்ணிவிட வேண்டாம். நீங்கள் ஒரு கருத்தை சொல்கின்ற போது அந்த கருத்துக்கு எந்த அளவு வலு சேர்க்கும் சேர்க்காது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அது நிச்சயமாக எதிர்காலத்திற்கு அது பயனுள்ளதாக அமையும். நீங்க டாக்டர் பேசினாரு, நான் ரொம்ப வருத்தத்துடன் நான் இங்கேருந்து போறேன் அப்படின்னாரு. சார் எனக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருந்துச்சு. அவர் விஓ சார் பேசினாரு, ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை. எப்பதான் ஒற்றுமை வரும்? யார் எந்த கடையில விற்கிறா ஒற்றுமையை? எவ்வளவு விலைக்கு விற்கிறா ஒற்றுமையை? யார் போய் வாங்க முடியும் அந்த ஒற்றுமையை? எப்படி ஒற்றுமை வரும்? நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, இன்னைக்கு டாக்டர் அவர்கள் வருகின்ற பொழுது ரொம்ப மன வருத்தத்தோடு சொன்னார். நாம் யார் என்பதை கூட இங்கு பதிவு செய்தார். அவர் டாக்டர் என்ன சொல்லிட்டு வரும்போது அவரோட நீங்க ஒரு 50 பேரை கூட்டி வந்திருந்தாருன்னா இந்த நிகழ்ச்சி இன்னும் பெருமையாக சிறந்திருக்கும். எங்க விஓ சார் பேசுகின்ற போது அவரோட ஒரு 10 பேர் கூட்டி வந்திருந்தாருன்னா இங்கு ஒற்றுமை நாம் கண்முன்னே காணி பார்த்திருக்க முடியும். ஆக எப்போதுமே நாம் அடுத்தவர்களை கை நீட்டி கொண்டிருப்பதை காட்டிலும் களத்தில் இருக்கின்ற பொழுது நாம் ஒற்றுமை நிச்சயமாக வெளிப்படும் என்பதை நாம் தான் உணர வேண்டும். உண்மையிலே நான் தம்பியை பாராட்டுகிறேன். நான் அவர்கள் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஒரு கருத்து மாற்று கருத்து சொன்னால் மன்னித்துக் கொள்ளுங்கள். மனதில் பட்டதை நான் சொன்னேன், தவறு என்று நினைத்தால் கூட மன்னிப்பு கேட்க மாட்டேன். என் மனதில் பட்டதை நான் சொல்கின்றேன். தம்பி வெற்றிச்செல்வன் அவங்க, நாங்கள் வந்து வரும்போது நானும் அண்ணன் ஏ.கே. விஜய் அண்ணன் அருமை சகோதரர் சண்முக ஐயாலாம் வரும்போது நான் மாணவர்லேருந்து வர்றேன். எனக்கு எப்படி 3-4 ஹவர்ஸ் ஆகும். அவர் சண்மையா வர்றதுன்னா கூட இன்னும் ஒரு 4 மணி நேரத்துக்கு 8 மணி நேரத்துக்கு மேலே தான் ஆயிருக்கும்.
நான் முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு மதுரைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைவுல வந்தா எப்படி கூட்டம் நல்லா நிறையா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் வந்தேன். ஆனாலும் இங்கு சிறிய அளவு கூட்டம் என்றாலும் நான் கருதுவது இது மனநிறைவான கூட்டமாகத்தான் நான் கருதுகின்றேன். விவேகானந்தர் சொன்னார், 100 இளைஞர்களை கொடுங்க நான் மாத்தி காமிக்கிறேன். இங்கே பசங்க நிறைய பேர் இருக்காங்க, இவங்களை மாத்தினாலே நிச்சயமாக அந்த ஒற்றுமை தலை தூக்கும் என்பது என்னுடைய கருத்து. அதனால் இந்த கூட்டத்தை நான் மனநிறைவாக தம்பியை பாராட்டுகின்றேன். என் தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நான் சித்தப்பா பேசுறேன்னா இல்லையே, நான் பொதுவாக போனால் பெண்களிடம் அதிகமாக பேசுவேன். எங்களுடைய சேர்மன் சகோதரி சண்முகப்பிரியா பேரை சொல்ல மறந்துட்டேன். அருமை சகோதரி சண்முகப்பிரியா அவர்கள் மிக அழகாக பேசினார்கள். ஆக எங்கள் தாய்மார்கள்ட்ட நான் அதிகம் பேச நான் விரும்புறேன். நான் நேரம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அண்ணன் என்னை திட்ட மாட்டாரு. நான் 2 வார்த்தை பேசிவிட்டு தான் நான் இங்கே செல்ல வேண்டும். திராவிட நாயகர் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. வீரர், சுதந்திர போராட்ட வீரர் சுந்தரலிங்கனார் பாட்டனார், நம்முடைய பாட்டனார். சுதந்திர போராட்ட வீரர் பென்னி காலனி நம்முடைய பாட்டனார். இமானுவேல் சேகரனார் நம்முடைய வீரர் தியாகி அவர்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்த சாதனைக்கு நாம் நன்றியை தெரிவிக்கின்றோம். நன்றியை தெரிவிப்போம். எங்க அரங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு சேர கையோடு எழுப்புங்களேன் பார்க்கலாம். தலைவருக்கு நன்றி சொல்லுங்க. நெடுநாளே நம்மளுடைய கோரிக்கை, நெடுநாள் கேட்கிறோம், எங்களுக்கு வேணும், எங்க தலைவரை பாராட்டுங்க, எங்க தலைவருக்கு அது வேணும் கேட்டோம். நம்முடைய திராவிட நாயகர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய இளம் தலைவர் மாண்புமிகு சின்னவர் அவர்களும் நமக்காக இந்த உரிமையை தந்திருக்கிறார்கள். இப்ப இது மட்டுமா நமக்கு நடந்திருக்கு, இது மட்டுமா நம்ம கோரிக்கை நிறைவேருக்கு என்று சொன்னால் இல்லை. நம்முடைய வரலாறுகள் எப்போதுமே திரும்பி பார்க்கப்படும். அந்த வரலாறுகள் திரும்பி பார்த்தால் எதிர்காலத்தில் நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நாம் வெற்றிகரமாக எடுத்து வைக்க முடியும். அப்படி வரலாறை திரும்பி பார்க்க மறுத்துவிட்டோம் என்று சொன்னால் எதிர்காலத்தில் நாம் வைக்கின்ற அடி ஒவ்வொன்றும் சரியாக இருக்குமா என்று நாம் கணித்து விட முடியாது. அப்ப நம்ம திரும்பி பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல நான், இந்த இடத்துல அண்ணன் விஜய் அண்ணன், இந்த இடத்துல சண்முகையா, இந்த இடத்துல தம்பி வெற்றி, இந்த அரங்கத்துல என் தாய்மார்கள், என் அண்ணன்மார்கள் இப்ப இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு என்ன வழி சுவடுகள் நமக்கு கிடைத்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
கல்வி என்ற அந்த ஆயுதத்தை நாம் கையில் எடுக்கின்ற பொழுது நமக்கான உரிமை நமக்கு கிடைத்திருக்கிறது. சரி, நமக்கான உரிமை எளிதில் கிடைத்து விட்டதா? எப்போது கிடைத்தது? மற்ற சமூகத்தோடு நாம் போட்டி போட்டு வரக்கூடிய அளவுக்கு நமக்கான ஆளுமையோடு நாம் அன்றைக்கு வரவிடவில்லை இந்த சமூகம். ஆக நாம் மற்றவர்களோடு ஆளுமையோடு வர வேண்டும் சொன்னால் இந்த சமூகத்திற்கு நாம் என்ன கொடுத்தாக வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் இந்த நாட்டில் வந்ததுனால்தான் நமக்கான அடையாளத்தை, ஆளுமையை நாம் பெற முடிந்தது. அப்படி சிந்திக்கக்கூடிய தலைவர்களில் சுட்டிக்காட்டப்பட வேண்டியவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நமக்கான சட்டத்தை இங்கு வடித்து தரவில்லை என்று சொன்னால் இந்த இடத்தில் நாம் இருப்போமா? அப்படி சட்டம் வந்த பொழுது அதை சட்டமாக நம்முடைய மாநிலத்தில் அமல்படுத்தவில்லை என்று சொன்னால் நாம் இந்த இடத்தில் இருந்திருப்போமா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு எப்பெல்லாம் வருகின்றாரோ, எந்த கட்டமெல்லாம் ஆட்சி பொறுப்பில் அவர் அமர்கின்றாரோ அப்போதுதான் நமக்கான திட்டங்கள், சட்டங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை நான் குறிப்பிட்டு சொல்வோம் என்று சொன்னால், பட்டியலின மக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இடஒதுக்கீடு என்பது வெறும் 16% மட்டும்தான் இருந்தது. அந்த 16% தான் நாம் நம் சமுதாயத்தை சார்ந்த அத்தனை பேர், பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அந்த இடஒதுக்கீட்டில் பகிர்ந்து கொண்டோம். அதில் பழங்குடியினர் 1% பகிர்ந்து கொண்டோம். அப்ப இதை பார்க்கிறார் கலைஞர் ஐயா, இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, இவ்வளவு சமுதாயம் இருக்கு, இந்த 16% இவர்களுக்கு பத்தாது, இவருடைய வாழ்க்கை தரம் உயரணும், இவருடைய கல்வி தரம் உயரணும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் யோசிக்கின்றார். அப்பதான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் 1% இடஒதுக்கீடை பழங்குடியின மக்களுக்கு ஒதுக்கிவிட்டு நமக்கு 18% தந்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு நம்மள வந்து யார் என்ன வேணாலும் பேசலாம், எதிர்கட்சியில் என்ன வேணாலும் பேசலாம், இயக்கம் நடத்தவர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இந்த இடத்தில் நின்று பேசுவதற்கான உரிமையும் ஒதுக்கீடும் தந்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் வரலாறு மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு இந்த 18% இடஒதுக்கீடுல இன்னைக்கு எல்லாரும் கேட்கிறாங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு தரல. பொருளாதாரத்துல, ஜாதியில, பதவியில உயர்ந்த இடத்துல இருக்க கூட நீங்க என்ன செய்யறாங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், எங்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுங்க என்று கேட்டு நீங்க வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் மக்களுடைய குரல் எழுப்பாமலேயே தந்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடு. இன்னைக்கு நம்ம வளர்ந்திருக்கின்றோம்.
கல்வி அறிவை பெற்றிருக்கின்றோம். அரசியலில் அங்கீகாரத்தில் ஆளுமையில் நாம் இருக்கின்றோம். அரசியல் அங்கீகாரத்தில் நாம் இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு அண்ணன் ஏ.கே. அவர்களோ இன்னைக்கு தமிழரசியோ இந்த இடத்துக்கு நான் வந்து என் தம்பி இங்க வந்து வெற்றி வந்து சொல்லியிருக்க முடியாது. எங்க அக்கா இங்க ஒரு மதுரையில இருக்கு, மானாமதுரையில இருக்கு அப்படின்னு என் தம்பி வந்து சொல்ல முடியுமா தமிழரசிய? இன்னைக்கு எத்தனையோ தமிழரசிகள், எத்தனையோ கருப்பாய்கள் கிராமத்துக்குள் வீட்டில் முடங்கி கிடக்கிறார்கள். இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால், எனக்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கு என்று சொன்னால், எனக்கான ஆளுமை கிடைத்திருக்கு என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் மட்டுமல்ல யாரும் மறந்துவிட முடியாது. அரசியல் எல்லாருக்கும் பச்சை கம்பளை உரிச்சு யாரும் வரவேற்கிறது இல்லை. ஒரு பெண்ணாக இந்த அரசியலில் பட்டியலினத்தில் தேவேந்திர குலத்தில் பிறந்த நான் இந்த இடத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால், முதலில் ஒன்றிய குழுவினுடைய தலைவராக இந்த அருமை சகோதரர் சண்முகப்பிரியா இங்கே சொன்னார்கள், ஒன்றிய குழுவினுடைய தலைவராக அப்போது பொதுவாழ்வில் நின்று நான் உறுப்பினராக, ஒன்றிய குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்றிய குழுவின் தலைவராகி சட்டமன்ற உறுப்பினராக முதல் முதலில் நான் சட்டமன்றத்துக்கு செல்கிறேன். 2006 முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள், நீ புதுசா வந்திருக்கிற, உனக்கு அனுபவம் இருக்காது, நீ ஒரு எம்எல்ஏ மட்டும் இருக்குன்னு சொல்லலை, எனக்கான அந்த வாய்ப்பை அடையாளப்படுத்தினார் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு எத்தனையோ பல திட்டங்களை நாம் நம்முடைய பகுதி மக்களுக்கு நாம் செய்து கொடுத்திருக்கின்றோம். நபார்டு திட்டத்தின் மூலமாக நம் மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கு அடிப்படை வசதிகள், சிமெண்ட் ரோடு, கிராம சாலை, பேவர் பிளாக் இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். ஒரு தடவை ஐயா கலைஞர் அவர்கள் அறிவாலயத்தில் உட்கார்ந்து சாயங்கால நேரத்தில் எப்பவுமே டிவி பார்ப்பார், தொலைக்காட்சி பார்த்து கொண்டே இருப்பார். அப்ப கூட பார்த்தீங்கன்னா அவர் கூட அவர் இபி சார்ந்த ஐயா ஆற்காடு வீராசாமி, முதலமைச்சராக இருக்கின்ற ஐயா துரைமுருகன் எல்லாம் உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நானும் நின்றுட்டு இருந்தேன். அப்ப டிவியில ஒரு கிராமத்தினுடைய ஒரு செய்தி ஓடுது. அந்த செய்தியை பார்க்கும்போது ஒரு நம்மளுடைய காலனி பகுதி என்று சொல்லக்கூடிய பகுதியை காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படி காமிச்சிட்டு இருக்கும்போது எல்லாரும் அந்த செய்தியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா ஐயா கலைஞர் அவர்கள் சொன்னார், அந்த ரூம் அந்த வீட்டுல பாரு, அந்த கிராமத்துல பாரு, சிமெண்ட் ரோடு எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னார். அந்த கிராமம் யாருடைய கிராமம், அந்த காலனி பகுதி யாருடைய பகுதி, ஆக பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதியில் தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று நிதியை ஒதுக்கி கொடுத்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல அவர் 7000 கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்தார் விவசாய பெருங்குடி மக்களுக்கு. இதெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு மக்களுக்கு இப்ப யாரும் இல்லை, அதெல்லாம் ஞாபகமே இல்லை. இப்ப நான் அதை சொல்றேன். 7000 கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்தார். அப்படி தள்ளுபடி செய்யும் போது தாட்கோ கடன் இருந்துச்சு, தாட்கோ கடன் இருந்துச்சு. தஞ்சையில ஒரு நிகழ்ச்சி முடிச்சிட்டு, துறையின் சார்பா நிகழ்ச்சி முடிச்சுட்டு நம்ம தஞ்சை ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போகும்போது 3 மணிக்கு போய் சேரும். 3 மணிக்கு விடிய காலத்துல போய் சேரும். அப்ப போய் சேரப்போ நான் 3 மணிக்கு சென்னையில போய் இறங்கி போய் தூங்கிட்டேன். காலையில ஒரு 5 மணி 5:30க்கு எனக்கு முதலமைச்சர் ஆஃபீஸ்ல இருந்து போன் வருது. படத்துக்கு வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து எழுப்புறாரு, ஏன் ஆஃபீஸ்ல சிஎம் ஆஃபீஸ்ல பேசுறாங்க, எந்திரி எந்திரி திருட்டு திருப்பி எந்திரிச்சு உட்காந்தா எப்படி தூக்கம் வரும்? ஒண்ணுமே எனக்கு அப்படியே அப்செட், என்ன என்ன சிஎம் ஆஃபீஸ்ல என்ன கேட்க போறாங்க எது பார்த்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ஃபோன் அட்டன் பண்ணேன். அவர் முதலமைச்சருடைய பிஏ அவர் ஃபோன் பண்ணி, நேரத்துக்கு முதல்வர் ஃபோன் பண்ணி, அம்மா ஐயா உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. ஒரு முதலமைச்சர் 5:30 மணிக்கு ஃபோன் பண்ணி என்னை கேட்டால் எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு படபடபடன்னு வருது, என்ன கேட்க போறாங்க எது கேட்க தெரியலையே அப்படின்ட்டு தொலைபேசி தொடர்பு பண்ணி கேட்டார். அம்மா அந்த தாட்கோ கடன் எவ்வளோம்மா இருக்கு அப்படின்னு கேட்டார். 5 மணிக்கு 5:30க்கு தாட்கோ கடன் எவ்வளோ கேட்டால் எப்படி இருக்கும்? ஏற்கனவே துறையின் சார்பாக நாங்கள் அந்த மதிப்பீடை எடுத்து வச்சிருந்த காரணத்தினால் ஐயா அவர்கிட்ட நான் சொன்னேன், ஐயா எங்களுக்கு ஒரு 50 கோடி கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னேன். சரிம்மா, கோப்பை எடுத்துட்டு வீட்டுக்கு வா, காலையில பார்க்கவா அப்படின்ட்டு. உடனே என்னுடைய அரசு செயலாளருக்கு ஃபோன் பண்றேன், செக்ரட்டரிக்கு ஃபோன் பண்றேன். அவர் அதுக்கு முன்னாடி அவர் ரெடியா இருந்தார். அம்மா சிஎம் பேசினாங்களா? ஆமாங்க சார், சிஎம் பேசினாங்க. கூட பேசினாங்களா? ஆமாம்மா, என்கிட்ட பேசினாங்க. வாங்க கோப்பு எடுத்துட்டு போவோம். உடனடியாக அன்றைக்கே கையெழுத்து போட்டு அன்னைக்கு தாட்கோ விவசாய கடனை தள்ளுபடி செய்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்ப கல்வி, பொருளாதாரம், இன்றைக்கு விவசாயத்தை சார்ந்த மக்கள்லாம் சகதியோட காலோட சகதி காலோட கோயிலுக்குள்ள நம்ம போகக்கூடாதுன்னு வெளியில நின்று கோபுரத்தை பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு போவோம். உடனே இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நீ கோயிலுக்குள்ள வராத அப்படின்ட்டாங்க, கோயிலுக்குள்ள வராத அப்படின்ட்டாங்க. ஆனா இன்னைக்கு யாராவது சொல்ல முடியுமா? அன்னைக்கு கோயிலுக்குள் அழைத்து போனவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்ப அந்த விவசாயத்தை பாரம்பரிய விவசாயிகள், இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உணவை அளிக்கக்கூடிய சமுதாயத்தில் பிறந்தவர்கள் வீர தேவேந்திரர்களாம்.
இலவச மின்சாரம் கொடுத்தாரே யாருக்காக? இலவச மின்சாரம் கொடுத்தாரே யாருக்காக? நம் மக்களுக்காக அல்லவா? இன்றைக்கு திராவிட நாயகர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்று 2 ஆண்டுகளில் 2 லட்சம் பேருக்கு இலவச மின்சாரம் கொடுத்திருக்கிறார். யாருக்காக? விவசாய பெருங்குடி மக்களுக்காக. ஆக இவ்வளவு திட்டங்களை நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டே போகலாம். நான் ஒன்றை சொல்லிக் கொள்வது, பட்டியலினத்தில் இருக்கின்ற நாம், இருக்கின்ற இளைஞர்கள் நமக்கான அடையாளத்தை அங்கீகாரத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்களிடம் மாணவர்களிடம் நல்ல சமுதாய கருத்துக்களை, சமுதாயத்தில் நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் யார் என்பதை தெளிவோடு, தெளிந்த பார்வையோடு, கருத்தியலோடு நம்முடைய மாணவர்களை வழிநடத்திட வேண்டும், இளைஞர்களை வழிநடத்திட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் தனக்கான இடத்தையும் அங்கீகாரத்தையும் பெறுவார்கள். இங்குள்ள இளம் பிள்ளைங்க நல்லா படிக்க வேண்டும். உங்கள்கிட்ட இருக்கிற எந்தெந்த குணங்கள்லாம் தவறு என்று நீங்கள் மனதில் நினைக்கிறீர்களோ அந்த குணங்களை நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் அறவே அகற்றுவதற்கான செயல்பாடுகளை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அதற்காகத்தான் என்னுடைய அருமை தாய்மார்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்வது, இன்னைக்கு நம்ம வீட்டுக்காரரு ஒரு கருத்தை நம்ம சொன்னோம்னா ஏத்துக்குவாரா என்று சொன்னால், எங்க அம்மாட்டையோ என் பாட்டிட்டையோ என் அப்பா தானே கேட்டா, அவங்க வீட்டுக்காரர் சொல்றது கேட்டா, ஏய் உனக்கு என்ன தெரியும், என்ன சொல்றாரு, ஏ உனக்கு என்ன தெரியும், பொய்ய அடுப்புல குழம்பு உனக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அம்மாட்ட சொன்னா உனக்கு என்ன தெரியும், போய் வேலையை பாரு அப்படின்னா. இப்ப யார்ட்டா சொல்லி பாருங்க, இப்ப யார்ட்டா சொல்லி பாருங்க, எனக்கும் அரசியல் தெரியும் சொல்றீங்க இல்லையா, எனக்கும் கருத்து தெரியும் என்று சொல்றீங்க இல்லையா, அந்த சம உரிமை, நீயும் நானும் ஒரே உரிமை, ஆண் பெண் சமத்துவம், பாலின சமத்துவம். அந்த பாலின சமத்துவத்தை நோக்கி இன்றைக்கு நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவும் ஒரு பெண்ணாக, ஒரு பெண்களுக்கான உரிமையை நாம் சமத்துவத்தை கணவன் அடிக்கும் போது நமக்கு மனசு வலிக்குது, என்னடா வீட்டுல இப்படி உழைக்கிறேன் வைக்கிறேன், இவரை பார் வந்தோடனே எது சொன்னாலும் அடிச்சிடாரு அப்படிங்கிற வருத்தம் நமக்கு இருக்கு, வேதனை நமக்கு இருக்கு. இதே பொழப்பா போச்சு, இதே அடிவாங்கிற பொழப்பா போச்சு அப்படின்னு. அப்ப இது எப்ப மாறும், எப்ப மாற்றப்படும், எப்போது மாற்ற முடியும் என்று சொன்னால், தாய்மார்களே சகோதரிகளே, நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் அது மாறும். நீங்க தான் மனசு வைக்கணும். எப்படி மனசு வைக்கணும்? குழந்தையை பெற்றெடுக்கின்ற நாம், ஆண் குழந்தையை நாம தான் பெற்றெடுக்கிறோம், பெண் குழந்தையை நாம தான் பெற்றெடுக்கின்றோம். நம்ம பிள்ளை ஆம்பளை பிள்ளை தங்கச்சாமி பேர் வச்சு தங்கச்சாமி தானே, தங்கச்சி அடிச்சானா என்ன சொல்றான்? விடு, அண்ணன் தான் அடிச்சான், நீ ஏன் அவனை இது பண்ற அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சொல்றோம்ல. ஆம்பளை பிள்ளை அடிச்சா மட்டும் நம்ம பிள்ளை தான் அடிச்சான், விடு அண்ணன் தான் அடிச்சான், விடு தம்பி தான் அடிச்சான். அதுதான் அந்த பிள்ளையினுடைய மனதில் பெண் பிள்ளையை அடிக்கலாங்கிற எண்ணம் அன்றைக்கு விதை ஊட்டப்படுகிறது. அப்ப நாம என்ன செய்யணும்? சிறு வயதிலேயே குழந்தையை, பெண் குழந்தையை ஒரு பையன் அடிக்கின்ற பொழுது நீ தப்பு செஞ்சா ஏன்ட்ட சொல்லு, நான் கண்டிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நாம் கொண்டு வருகின்ற பொழுது ஒரு ஆண் குழந்தைக்கு எது சரி என்று கற்றுக் கொடுக்கின்றோமோ ஒரு பெண் பிள்ளைக்கும் அதை சரி என்று கற்றுக் கொடுங்கள். ஒரு பெண் பிள்ளைக்கு எது தவறு என்று கற்றுக் கொடுக்கின்றோமோ அதை ஆண் பிள்ளைக்கு தவறு என்று கற்றுக் கொடுங்கள். அப்போதான் அந்த பாலின சமத்துவத்தை நோக்கி நாம் பயணிக்க முடியும். இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை எங்கேயாவது போய் ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா என்ன சொல்றோம்? நீ ஏண்டி அங்க போன? என்ன கேட்கிறோம்? முதல் கேள்வி யார் கேட்பா? அம்மா தான் கேட்போம். என்ன கேட்போம்? பொம்பளை நீ எதுக்கு அங்க போன? நீ ஏன் அந்த ட்ரெஸ் போட்ட? நீ ஏன் அவன்கிட்ட பேசுன? நீ ஏன் அவன் கூட நின்ன? கேள்வி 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 பெண் மீது மட்டுமே சுமத்தப்படுகிறது. அப்ப ஆண் மீதான அந்த கேள்வி கணைகளை நாம் தொடுக்காத வரை, தவறுகளை தண்டிக்காத வரை இந்த நிகழ்வு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப எங்கோ ஒரு பெண்ணுக்கு யாருக்கோ நடக்கின்ற பொழுது நமக்கு ஏற்படுகின்ற போது அந்த வலி நம்மை தாக்கும். அதற்காகத்தான் பாலின சமத்துவம் என்ற ஒரு பயணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிராம சபை கூட்டங்கள்ல தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார். அப்ப இன்றைக்கு பெண்கள், நான் இங்க வரும்போது என் தம்பி சொன்னாப்புல, அக்கா பெண்கள்லாம் மகளிர் குழு இருக்கு, எல்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க, இப்ப வந்துருவாங்க, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுக்கா அப்படின்னாப்புல. ஒண்ணுமே கவலை இல்லை, நம்ம பெண்கள் வரட்டும் அப்படின்னு சொல்லி. ஏன் என்று சொன்னால் இந்த மகளிர் குழுக்கள் ஒவ்வொரு பெண்ணும் தன்னை பொருளாதாரத்தில் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தந்தை பெரியார் சொல்லுவார், ஏன் வருஷம்லாம் அந்த பொம்பளை அடி வாங்கிட்டே இருக்கா, ஏன் வருஷம்லாம் அந்த பொம்பளை திட்டு வாங்கிட்டு இருக்கா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சாரு. பெண் வாங்குறா, யார்கிட்ட வாங்குறா? வீட்டுக்கார்ட்ட இருந்து காசு வாங்குறா, மயன்கிட்ட இருந்து காசை வாங்குறா, அப்பாட்ட இருந்து காசை வாங்கி குடும்பத்தை செலவழிக்கிறா, அதனால அவ திட்டு வாங்குறா. அவளே பொருளாதாரத்தில் முன்னேறி வந்து விட்டாள் என்று சொன்னால் நிச்சயமாக ஆளுமையோடு வர முடியும் என்பதற்காகத்தான் ஆண் கொடுக்கவும் பெண் வாங்கவும் இருக்கின்ற நிலை மாறுகின்ற போது பெண்ணுடைய நிலை உயரும் என்று சொன்னார். அதற்காக தான் இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக நான் சொல்லிக் கொள்வது, நிறைவாக சொல்லிக் கொள்வது, இந்த சமூகத்தில் நாம் நமக்கான இடத்தை அடையாளத்தையும் கண்டிப்பாக மீட்டெடுக்க வேண்டும். அது எப்படி மீட்டெடுப்பது? இங்கே சொன்னார்கள் இல்லையா, ஒற்றுமை. அந்த ஒற்றுமையோடு நாம் பயணிக்க வேண்டும். யாரோடு பயணிக்க வேண்டும், யார் பின்னால் நாம் பயணிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நம் இன சொந்தங்கள் நீங்கள் பயணிக்க வேண்டும். எதிர்கால நம் தலைமுறையினரை, இளம் பிள்ளைகளை சமமாக வார்த்தெடுங்கள். மதுவுக்கும் போதைக்கும் தயவு செய்து உங்களை ஆட்படுத்தி விடாதீர்கள். இங்குள்ள இளைஞர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, தம்பி சொன்னாங்க, நான் குவார்டருக்கோ இல்ல பிரியாணிக்கோ ஆளை கூப்பிடல, என் சொந்தங்கள் கூப்பிட்டால் அனைவரும் வருவார்கள் என்று பெருமையோடு என் தம்பி இங்கே குறிப்பிட்டு சொன்னார். அதுதான் இன ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை பலப்படுத்துவோம். ஒழுக்கத்தோடும் சுயமரியாதையோடும் நமக்கான அடையாளத்தோடும் நாம் இந்த அரசியலில் பயணிப்போம். நமக்கான இடத்தை ஆளுமையோடு பிடிப்போம். அதற்கு நம்முடைய முதலமைச்சர் நமக்கு துணையாக இருப்பார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய வழியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் எப்போதும் உறுதுணையாக இருந்திட வேண்டும். அதேபோல் நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நம்முடைய இளம் தலைவர் மாண்புமிகு சின்னவர் அவர்கள் ஒன்றே ஒரு நிகழ்வு, செஸ் ஒலிம்பியாட் இங்கே நடந்துச்சு. எங்கே நடந்துச்சு? தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியில உலகத்தில் உள்ள வீரர்கள் அனைவரும் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்படி வருகின்ற வீரர்களை அந்த களத்திற்கு அழைத்து வந்தவர்கள் யார் என்று சொன்னால், ஸ்டேட் போர்டில் படிக்கிற பிள்ளையோ இல்ல பெரிய பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களோ அந்த வீரர்களை அழைத்து வரவில்லை. அரசு பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகள் தான் அன்றைக்கு களத்திற்கு வீரர்களை அழைத்து வந்தார்கள். அரசு பள்ளியில யார் படிக்கிறார்? அரசு பள்ளியில யார் படிக்கிறார்? இன்றைக்கு அரசு பள்ளி படிப்பது அன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட்டதை மாற்றி இன்றைக்கு அரசு பள்ளியில் படிப்பது பெருமை என இன்றைக்கு எல்லோரும் அரசு பள்ளியில் சேர்க்கிறாங்க. காலனி என்ற பெயர் இருக்கக்கூடாது என்று சட்டமன்றத்தில் நான் பேசினேன். காலனி என்ற சொல் ஒரு சமுதாயத்தை குறிக்கின்ற ஒரு சொல் எங்கும் இருக்கக்கூடாது என்று சட்டமன்றத்தில் நான் பேசினேன். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஆதிதிராவிட பள்ளிக்கு சென்று காலனி என்ற அந்த பெயரை அடித்துவிட்டு அந்த பெயரை எடுத்துட்டாங்க. இன்னைக்கு அரசு பள்ளி படிக்கிற பிள்ளைகள் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை படித்து வருகிற பிள்ளைகளுக்கு தான் தமிழ் பெண் பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபாய், நம்முடைய மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கின்ற இந்தியாவிலேயே ஒரே அரசு நம்முடைய திராவிட மாடலுடைய அரசு.
ஆக யார் வேணும் நமக்கான பாதைக்கு, நமக்கான வழித்துணைக்கு விளக்காக, ஒளி விளக்காக வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் எப்போதும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று என் அன்பு சொந்தங்களுக்கு நான் மள்ளத்தி என்ற அந்த பெருமையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.